Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம எந்த சீரியலை பற்றி இப்போ பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ பற்றி தாங்க பேச போகிறோம். என்னடா புதுசாக இருக்குது பேச அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து எதிர்ச்சியாக மல்லியை சென்னையில் பார்க்குறாருங்க. என்னடா சொல்கிறேன், மல்லி சென்னையில் விஜய் பார்க்குறாரா, சென்னையில் இருக்கியாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க சென்னையில் தான் இருக்கா. விஜய் வந்து சென்னையில் பார்க்குறாரு. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, நேராக போயிட்டு மல்லிகிட்ட பேச போகிறாரு. எங்கடான்னா சென்னையில் ஒரு கோயிலில் மல்லி மனசு உடஞ்சி போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் போயிட்டு மல்லிகிட்ட பேச போகிறாரு. மல்லியை இருந்துட்டு என்கிட்ட பேசாதீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து யார் நீங்கள், எதுக்காக பேச வரீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இதை பார்த்து நம்ம விஜய் கோவத்தில், நின்ன நீ உன் இஷ்டத்துக்கு இப்படிலாம் பேசுகிற, அக்ரிமெண்ட் முடிஞ்சா என்ன, இப்போ வெண்பால் இல்லாமல் தவிக்கிறா, வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. ஆனால் நம்ம மல்லியோ அதை என்னால் முடியாது, இத்தனை நாள் உங்களுக்காக நான் இருந்தேன், ஆனால் நீங்கள் என்ன வெறுத்துட்டீங்க, இனிமேல் நான் என் அண்ணாவுக்காக இருக்கேன், என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம விஜயும் கோவத்தில் கத்துறாருங்க. உடனே நம்ம மல்லி, இப்போ போகிறீங்களா, நான் எங்கள் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுக்கிறாங்க. விஜய் வந்துட்டு மொபைலை பிடுங்கிக்கிறாருங்க. நீ எதுக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணுற, நீ வா என் கூட போகலாம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. ஆனால் நம்மளோட மல்லியோ முடியாது, நான் எங்கள் அண்ணாவுக்கு கால் பண்ணி தீரணும், ஃபோனை கொடுங்கன்னு கேட்கவும் கோவத்தில் விஜய் அந்த ஃபோனை தூக்கி கீழே போட்டு சுக்கு நூறாக உடைக்கிறாருங்க. உடைச்சிட்டு இப்போ கூப்பிடுங்க ஒன்னாவை, எப்படி வர்றாரு நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. உடனே மல்லி உட்காந்து அதே இடத்துல தேம்பி தேம்பி அழுறாங்க. ஏன்னா மல்லிகிட்ட ஏற்கனவே காசு இல்லை, கஷ்டத்தில் இருக்கா, இருக்கிறது அந்த ஒரு ஓட்ட ஃபோனு தான். அதையும் இப்படி உடச்சிட்டா என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். புது மொபைல் வாங்கினா அவங்க வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இல்லைன்னா அவங்க அண்ணா காசில் தான் வாங்கணும். அவங்க அண்ணாவே காசு இல்லாமல் இப்போ தான் ஏதோ கஷ்டப்பட்டு வீடு வாசல்லாம் இல்லாமல் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட அரிசி பருப்பு என்ன வாங்குவாங்களா, இல்லை புது மொபைல் வாங்கி கொடுப்பாங்களா, நீங்களே சொல்லுங்கள். விஜய் மாதிரி பணக்காரனாக இருந்தால் கூட ஐஃபோனு இல்லைன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோனு இல்லை சாம்சங்கு ஆப்பிள் அது இதுன்னு ஏதோ ஒன்று வாங்கலாம். ஆனால் நம்மளோட மல்லியால் எதுவும் முடியாதுங்க. இருக்கிற அந்த டப்பா ஃபோனை வச்சு தான் மெயின்டைன் பண்ணி ஆகணும். இப்போ அதையும் உடச்சி போட்டாருன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். அவங்ககிட்ட மொபைல் கிடையாது, கான்டாக்ட் பண்ண முடியாது. அதையும் அவங்களுக்கு பெரிய கஷ்டங்க. ஏன்னா இப்போ டிஜிட்டல் இந்தியா, எல்லாருமே மொபைலில் என் கையில் யாரும் கேஷ் வச்சுக்கிறது இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது மல்லி கையில் மட்டும் எப்படி கேஷ் இருக்கும் சொல்லுங்கள். அவங்க அண்ணா அக்கௌண்ட்லேருந்து ஏதாவது லிங்க் இருந்தால் அதுலேருந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் தான் உண்டு. அப்படிப்பட்டவங்களே அப்படி மொபைலை உடச்சிட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் அவங்க முழிக்கிறாங்க, அழுறாங்க. உடனே சாரி மல்லி சாரி மல்லின்னு நம்ம விஜய் மல்லிகிட்ட கத்துறாரு, கெஞ்சுறாரு. ஆனால் என்னங்க பண்ணுறது, கெஞ்சி மொபைலை உடைக்கிறதுக்கு முன்னாடி அவர் யோசிச்சிருக்கணும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜய் மல்லிக்கு புது மொபைல் வாங்கி கொடுப்பாரா மாட்டாரா? அப்படி வாங்கி கொடுத்தா அந்த மொபைலை நம்ம மல்லி வாங்கிப்பாங்களா மாட்டாங்களா? அப்படியே வாங்கிட்டு போனாலே வீட்டில் கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போகிறாங்க? அவங்க அண்ணா கிட்ட இந்த மொபைல் ஏதுன்னு கேட்டால் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றதோட இந்த எபிசோடை முடிப்போம். சரி ஓகே நண்பர்களே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் பட்டன் இருக்கு இல்லையா, அதையும் ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. Tata, see you, bye.